வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பில் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி, எந்த தலைப்பை பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. நம்ம பத்து ரூபாய்னாலும் சரி, நூறுரூபா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, லட்ச ரூபாவாக இருந்தாலும் சரி, லட்சத்தை தாண்டி எது இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போய் பொருள் வாங்கினாலும் பில்லு கேட்டு வாங்குங்க. பில்லு கேட்டு வாங்குறதால என்னென்ன நன்மைகள் நாட்டுக்கும் உங்களுக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு சேஃப்டி தாங்க, எல்லாமே ஒரு செக்யூர் தாங்க, எல்லாமே வந்து நாட்டு நலனை சார்ந்தது தாங்க. என்னங்க நூறுரூவா நான் பெட்ரோல் போடுறேன், பில்லு வாங்கலை, அது நாங்கள் நாட்டுக்கு நல்லது அப்படின்னு கேட்குறீங்களா? நல்லது தாங்க. பத்து ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் கூட பில்லு கேட்டு வாங்குங்க. நூறுரூபாய்க்கு போட்டால் கூட பெட்ரோல் போட்டாலும் பில்லு கேட்டு வாங்குங்க. ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்க, பில்லு கேட்டு வாங்குங்க. ஒரு ஏதோ ஒரு இருசக்கர வாகனத்துக்கு உதிரி பாகங்கள் வாங்க போகிறீங்க, அதுவும் பில்லு கேட்டு வாங்குங்க. வீட்டுக்கு ஒரு மிக்சி வாங்குறீங்களா, பில்லு கேட்டு வாங்குங்க. அதேமாரி ஒரு டிவி வாங்குறீங்களா, பில்லு கேட்டு வாங்குங்க. ஒரு கட்டில் வாங்குறீங்களா, மெத்தை வாங்குறீங்களா, கம்பெனி ஐட்டம், அதுக்கும் பில்லு கேட்டு வாங்குங்க. எல்லாமே வந்து பில்லை வந்து வாங்குகிற பழக்கத்தை வளர்த்துக்கினீங்கன்னா அது ஒரு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நாட்டில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. நம்ம செய்கிற சின்ன காரியம்தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.